வரைக்கும் அந்த விஞ்ஞானத்தை நான் விளக்கம் கொடுக்கறத இதோட நிறுத்துகிறேன். இப்போ இதுல என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா, வித்து சரியாக, அதாவது கெட்டிப்பட, அளவுல அதிகரிக்க வேண்டிய முறையில தூய்மை அடைய இதுக்கு ஒரு பயிற்சி, அதுக்கு அது வித்துக்குரிய பயிற்சி, ஆயுள் நீளம் இவைகளெல்லாம் உண்டு. இன்னும் இன்னொரு பயிற்சி, ஆயுள் நீளம் இருக்குது வந்துட்டு, ஆனா முதுமை வருதுன்னு வச்சுங்க. முதுமை சிலருக்கு நரம்பு தளர்ச்சி வந்தா முதுமை வந்துடும். எந்த வயதுலயும் வந்துடும், 40 வயசுல கூட முதுமை வந்துடும். ஆனால் அந்த நாள நரம்பு தளர்ச்சி வராத பாதுகாத்துக் கொள்ளணும். இதோட இந்த இரண்டு பயிற்சிகளும்
12 வருஷ காலம் ஒரு குருவோட இருந்தால் அவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர்களுக்கு வந்து இதை செய்து, அதாவது தொண்டு செய்து, அதன் பிறகு ஒண்ணு கற்றுக் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து அப்புறம் இதுல ஒண்ணு கற்றுக் கொடுப்பாரு. அப்படி வந்த ஒரு பரம்பரையில வந்ததுதான் ரெண்டு பயிற்சி கற்றுக் கொடுக்குறாங்க, ரெண்டு சிஸ்டம் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அதுக்குள்ள குரு கூட்டாரு, இவருக்கு அதோடு நின்று போச்சு. இவர் காயகல்பம் தெரிஞ்சவர் தான், ஆனா என்ன தெரிஞ்சவர், ரெண்டே பயிற்சி ரெண்டு பிரின்சிபல் தான் தெரியும். இவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா எப்படி இருக்கும், அது வரைக்கும் தான் சொல்லுவாரு. இப்படி பால் அதை அவங்க கொடுத்ததுல அவ்வளவும் போய் மீறது என்ன, ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்க, கழுதை தேய்ந்து கட்டெரும்பாச்சுன்னு. அந்த மாதிரி இப்போ நம்ம உலகத்துல இந்த காயகல்பம் வந்து கட்டெரும்பானது மாத்திரம் இல்லாத லேகியமாக வந்துட்டு, இப்போ லேகியமாக வந்துட்டு காயகல்பம். ஆகவே அதையெல்லாம் இல்லாத இந்த சித்தர்கள் எந்த மனதோட